பாகால் இஸ்ரேல் ஜனங்க அடிக்கடி கர்த்தரை விட்டு சோரமான பின்பற்றப்பட்ட ஒரு முக்கியமான பார்ட்டி யாருன்னா பாகால். பாகாலுங்கிற கானானிய தெய்வத்தை பின்பற்றி போய் சோரம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப யேசபேல் அப்படின்னு ஞாபகம் என்ன அப்படின்னா, பாகாலை பின்பற்றின ஒரு பயங்கரமான ராணி, அவ குயின். பாகால் தான் தேவன் சொல்லி வணங்கு. இந்த பாகால் ஏன் அடிக்கடி இந்த இஸ்ரேல் ஜனங்களுக்குள்ள உள்ள வருது அப்படின்னு நீங்க ஒரு கொஸ்டின் வச்சீங்க அப்படின்னா, நியாயாதிபதிகள் 2:13 ஒரு வசனம் ஒன்று இருக்கு. இஸ்ரேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு சோரம் போய் பாகாலை பின்பற்றினார்கள். ஏன் இது நடந்தது? ஏன்னா கர்த்தர் தான் தேவன். கர்த்தர் வல்லமையான காரியங்களை செஞ்சு, அற்புதங்களை செஞ்சு, அதிசயங்களை செஞ்சு வாக்குத்தத்தம் பண்ணினா கானானுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கிறாரு. இந்த கானான் யாரு? கானானியர் கானானியர்னு சொல்றாங்களே, இந்த கானானியர் யாரு? கானானியர் வேற யாரும் இல்லை, நோவாவோட மகன் சேம். அவனோட சேமோட வாரிசு தான் கானான். இந்த கானானோட வாரிசுகள் தான் இந்த கானானிய பூமி ஃபுல்லா வாழ்ந்த கானானியர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் பேரு, எமோரியர், ஏவியர், அப்படி சொல்றோம்ல, இது எல்லாமே அவனோட சந்ததிகள் தான். எல்லாமே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி தான். ஆனா கர்த்தரை மறந்து தேவையில்லாததை போய் பின்பற்றி அதையே தெய்வமா கொண்டு கர்த்தரை மறந்து போனதுனால தான் ஆண்டவர் வந்துட்டு இவங்களை கொண்டு வந்து அவங்கள அழிச்சு இவங்க உட்கார வைக்கிறாரு. இப்ப இவனுங்க என்ன பண்றானுங்க, இவங்களுக்கு டெஸ்ட் பண்ற மாதிரி கொஞ்சம் பேர் இருந்துட்டு இருந்திருக்கான். எப்ப பார்த்தாலும் இவனுக்கு போய் அதை போய் பின்பற்றி பின்பற்றி ஆண்டவரை மறந்துடுது. இது இப்படி இப்படி சொல்லுவாங்களா, இங்க இருந்து பார்த்தா அங்க பச்சையா தெரியும், அங்க இருந்து பார்த்தா இங்க பச்சையா தெரியும். ஆண்டவர் தான் வல்லமை உள்ளவர், எல்லாமே செய்யறாரு. சட்டத்திட்டங்களை கடைபிடிக்க இவனுங்களுக்கு வந்துட்டு என்னது கஷ்டம். ஆண்டவர் வந்து பரிசுத்தத்தை சொல்றாரு, நல்வழியை சொல்றாரு, ஒழுக்கத்தை சொல்றாரு, உத்தமத்தை சொல்றாரு, நல்ல நல்ல காரியங்களை சொல்லி கொடுக்குறாரு. இது செய்யறதுக்கு இவனுங்களுக்கு கஷ்டம். இவனுங்களுக்கு என்ன வேணும்? யாருமே கேள்வி கேட்கக்கூடாது, என்ன வேணாலும் வாழலாம், இப்படி ஒரு வாழ்க்கை வாழணும். அதுக்குதான் இந்த பாகால். பாகால் யாரு தெரியுமா? தாகோனுக்கும் அஸ்தரோத்துக்கும் பிறந்த மகன் தான் பாகால். இன்னும் ஒண்ணு சொல்றேன், அதுல சில ஸ்டோரிகள்லாம் இருக்கு. சுமேரியன் ஹிஸ்டரி நீங்க போய் வாசித்தீங்கன்னா ஒரு அருவருப்பான ஸ்டோரி அங்க ஒண்ணு இருக்கு. ஒருத்தன் இவங்களை தாண்டி இன்னொருத்தன் வந்துட்டு பாதாளத்தின் தேவன் வந்துட்டு பாகால் குழந்தையா இருக்கும்போது வாலிபனா இருக்கும்போது புடிச்சிட்டு போயிடறானா. அவனை மீட்டு கொண்டு வர்றதுக்கு இவங்க அம்மாவை அஸ்தரோத் அங்க போயிட்டு ஒரு மோசமான பாலியல் சம்பவங்கள்லாம் பண்ணி இவனை மீட்டு எடுத்துட்டு வந்துடுறாங்க. அப்போ அங்க ஒரு மெசேஜ் ஒண்ணு சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, அந்த மெசேஜின் அடிப்படையில வந்துட்டு மகனையே கல்யாணம் பண்ணிக்கிறா. அஸ்தரோத் என்ன பண்றா? பாகாலையே கல்யாணம் பண்ணிக்கிறா. எவ்வளவு அருவருப்பு பாருங்க. அன்னைக்கே இது தொடங்கி வச்சிருக்கான். அன்னைக்கே இந்த அருவருப்பை தொடங்கி வச்சிருக்கான். இதுதான் இவனுங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குது. இன்னைக்கும் நான் சொல்றேன், இன்னைக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள்லாம் நீங்க சொல்றீங்க. நாங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம், நாங்க வந்துட்டு லிவின்ல இருக்கோம், எங்களோட பாய் பெஸ்டி, நாங்க வந்துட்டு என்ன அண்ணன் தங்கச்சியா தான் பழகுறோம். ஆனா எண்ட் ஆஃப் the டேல பாத்தீங்கன்னா வேற மாதிரி, அங்க வேற மாதிரி ரிலேஷன்ஷிப் வேற மாதிரி மாறிடுது. எப்போதுமே ஆண் அப்படின்னா பெண் மேல ஈர்ப்பு இருக்கும், பெண்ணா ஆண் மேல ஈர்ப்பு இருக்கும். இதுதான் ஆண்டவர் படைச்சது. இல்லைங்க அப்படின்னு இருந்தா அது வேற ஏதாவது மெடிக்கல் இஷ்யூவா இருக்கும், அதுதான் நீங்க பார்க்கணும். ஆண்டவர் படைச்ச படைப்பின்படி அப்படிதான் இருக்கும். இவனுங்களுக்கு இதை கட்டுப்படுத்தக்கூடாது, கேட்கக்கூடாது. இதுதான் பிரச்சனை. அதனாலதான் இந்த இஸ்ரவேலர்கள் எப்ப பார்த்தாலும் பாகால் பின்னாடியே போயிருக்கானுங்க. ஆண்டவரை மறந்துட்டு நல்லா இருந்தான் அப்படின்னா அவனுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா பாகால் பின்னாடி போயிடுவான். அங்க பிரச்சனை வந்துடும், ஆண்டவர் விலகுன உடனே பிரச்சனை வந்துடும். உடனே ஆண்டவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு திருப்பியும் வந்து சரண்டர் ஆவானுங்க. இதே தான் நடந்திருக்குது. இன்னைக்கு இந்த பாகாலை பத்தி சொல்றேன். இந்த பாகால் வந்துட்டு விவசாயத்திற்கான கடவுள் அப்படின்னு இவனுங்க பார்த்திருக்கானுங்க. கிளைமேட் கண்ட்ரோலா பார்த்திருக்கானுங்க. மழை பொழிகிறது, பனி பெய்யுறது, விவசாயத்தை வெள்ளாமையை நல்ல விளைய வைக்கிறது, நல்ல அறுவடை பலன்களை கொடுக்கறது, இதுக்கு பாகாலை கும்பிட்டுருக்கானுங்க. புரியுதா? பாகால்னா என்ன அப்படின்னா கிளைமேட் கண்ட்ரோலர். அதனாலதான் எலியா ஒரு இடத்துல வந்துட்டு 1 ராஜாக்கள் 17:1 வந்து சொல்லுவாரு, நான் சொல்லாம மழை பெய்யாது. ஏன்னா இவனுங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்க, இந்த பாகால் தான் மழை பெய்ய வைக்குது. அப்ப முதல்ல இவனுக்கு நம்பிக்கை பொய்யாக்கணும் தான் எலியா சொல்றாரு, நான் சொல்றேன்டா கர்த்தரோட தீர்க்கதரிசி, கர்த்தரோட ஊழியக்காரன், நான் சொல்லாம மழை பெய்யாது, உங்க பாகால் இல்ல எங்க தேவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தரே தேவன் சொல்லிட்டு 1 ராஜாக்கள் 18 வாசித்தீங்கன்னா அங்க நிரூபிப்பாரு. பாகாலி 450 தீர்க்கதரிசிகளை கொன்னு போடுவாரு. இதெல்லாம் எங்க இருந்ததுன்னா இதுதான் பாகால். இந்த பாகாலை எதுக்கு வணங்கினாங்கன்னா, வெள்ளாமை நல்லா இருக்கணும், நல்ல மழை பெய்யணும், நல்ல பனி பெய்யணும், இயற்கை மேகம் நல்லா திரண்டு வரணும், விவசாயத்தினோட பலன் கிடைக்கணும், இதுக்கு தான் பாகாலை வணங்கியிருக்காங்க. இந்த பாகால் பாகால் நம்ம நிறைய வாசிக்கிறோம். இந்த பாகால்னா யாருன்னு உங்களுக்கு கொஸ்டின் வந்திருக்கும்ல, இதுதான் பாகால், இதுதான் பாகாலோட தன்மை, இதுக்கு தான் பின்பற்றி இருக்காங்க. ஆனா இது ஒரு மோசமான ஆவி, மோசமான இஸ்ரவேல் ஜனங்களை, பரிசுத்த ஜனங்களை, சிம்பிள் அப்படி சொல்லணும்னா இப்படிதான் சொல்லணும். பரிசுத்தமுள்ள ஜனத்தை அசுத்தமா மாத்துறதுக்கு சாத்தான் பயன்படுத்தின பெரிய பொல்லாத ஆவி தான் இந்த பாகால். பாகாலை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இன்னைக்கு பாகாலின் ஆவி வேலை செய்யாம பாத்துக்கோங்க.